குன்னுடையானா அது? அவன் திரும்பவும் இங்கேயே வந்து படுத்திருக்கான்.
இத பாருங்க, நான் ஒன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியுமா, நான் தான் உங்க அத்தை மகன். நான் உங்க அத்தை பையங்கிறதுனால உங்க தங்க தான் எனக்கு முறை பொண்ணு.
என்ன?
என்னப்பா இது? உன்னை 20 வருஷமா வளர்த்து காப்பாத்தி இருக்கிறோம். எங்க உப்ப தின்னுட்டு எங்க வீட்டு பொண்ணையே கல்யாணம் கட்டி கொடுன்னு கேக்குறியா?
என்ன தைரியம் இருந்தா உறவு முறை சொல்லி கூப்பிடுவ. ஏய், இங்க வா. இவனை கூட்டிக்கிட்டு போய் தூண்ல கட்டி வச்சு நல்லா 2 அடி அடிங்க.
அட கடவுளே!
என்ன அடிக்காதீங்க, நான் உண்மையதான் சொன்னேன்.
ஏய்!